வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வெள்ள பாதிப்பை பேரிடராக அறிவிக்க முடியாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேச்சு அவரது அரசியலுக்கு நல்லதல்ல என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளை முதல் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் பள்ளிகள் ஜனவரி இரண்டாம் தேதி திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்முடி அவர்களின் சொத்துக்கள் முடக்க வேண்டிய அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மிக்ஸாம் புயல் நிவாரணமாக தமிழக அரசு அறிவித்த ஆறாயிரம் உதவித்தொகையை பெற ரேஷன் கார்டு இல்லாத ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பண்ணாரியம்மன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் வசூலானதாக தகவல் வெளியாகியுள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலையில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் குறைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்பால் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவிகளை இழந்துள்ள பொன்முடி அவர்களை தேர்வு செய்த திருக்கோவிலூர் தொகுதி காலியாகிறது. சென்னை தூத்துக்குடி இடையிலான ரயில் சேவை மீண்டும் தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் விவசாயிகள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை எழும்பூர் கொல்லம் இடையே இன்றும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதியும் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாகவும், மேலும் தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தென் மாவட்டங்களில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக ராஜ கண்ணப்பன் அவர்களும் கைத்தறித்துறை அமைச்சராக காந்தி அவர்களுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக ஆளுநர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். திருப்பதியில் நாளை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று முதல் நான்கு லட்சம் இலவச தரிசன டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து தனது இரண்டாம் கட்ட இந்திய ஒற்றுமை பயணத்தை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாதை சீரமைப்பு பணி நடப்பதன் காரணமாக மேட்டுப்பாளையம் குன்னூர் மலை ரயில் போக்குவரத்து இன்று ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் நிவாரணப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இன்று முதல் ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாளை வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் இன்றும் நாளையும் ஒரு நிமிடம் நான்கு முக்கிய ரயில்கள் நின்று செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அயோத்தி ராமர் கோவில் விழாவிற்கு காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்களுக்கும் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை குருநானக் கல்லூரி வளாகத்தில் துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து அவர் சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் அமைச்சர் பதவியை இழந்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் நேற்று ஒரே நாளில் முன்னூறு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.